ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா வரட்டு இருமல். அந்த வரட்டு இருமல் சளி இருக்காது, காய்ச்சல் இருக்காது. அது இருமும்போது ரொம்ப ஒரு அடி வயிற்றுலேருந்து வலி வரும். அது வந்து ஜூட்டுனால் வர்றது தான். அதுக்கு ஒரு எளிய மருத்துவம், வெது வெதுன்னு தண்ணி ஒரு டம்ளர் எடுத்துக்கோங்க. வெது வெதுன்னு இருக்கணும், அப்போ தான் அந்த மருந்து கேட்கும். ரொம்ப ஹீட்டாக இருக்கக்கூடாது, ஜில்லுன்னு இருக்கக்கூடாது, நல்லா பொறுக்கிற சூடு. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேனை விடுங்க. ஏன்னா தேன் வந்து ரொம்ப கொதிக்கிற தண்ணியில் போட்டிங்கன்னா அதனுடைய மருத்துவ பலனை இழந்துரும். வெது வெதுப்பான தண்ணியில் ஒரு டேபிள் ஸ்பூன் தேன், பெரிய ஸ்பூன் இருக்கு இல்லையா, அதில் அரை மூடி எலுமிச்சம்பழம் பிழிஞ்சு சிப்பு சிப்பாக உமிழ் நீரோடு குடிச்சு பாருங்கள். ஒரு நாளைக்கு ஒரு நேரம் மட்டும், ஒரு மூன்று நாட்கள் தொடர்ந்து குடிங்க. அந்த உடம்புல இருக்க ஹீட்டு, அதாவது ஹீட்டும் வாதமும் கலந்த உடம்புக்காரங்களாக உங்களுக்கு இருப்பீங்க, அவங்களுக்கு தான் இது மாதிரி வரும் வரட்டு இருமல். இதை செஞ்சு பாருங்கள். யாருக்கு தேவையோ அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.